பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். பக்கவாதத்திற்கான தோள்பட்டை, முழங்கை, மணிக்கட்டு, விரலுக்கான பயிற்சிகள். ஸோ நம்ம தொடர்ந்து ஷார்ட்ஸில் நிறைய விஷயங்கள், தோள்பட்டைக்கு எப்படி எக்ஸசைஸ் பண்ணணும், ஒரு எல்போக்கு எப்படி எக்ஸசைஸ் பண்ணணும், ரிஸ்ட்டுக்கு எப்படி எக்ஸசைஸ் பண்ணணும், ஃபிங்கருக்கு எப்படி எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்டீங்க, இதை ஒரே வீடியோவில் சொல்ல முடிஞ்சுன்னா பரவாயில்ல, எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதுக்காக இப்போ ஒவ்வொன்றுக்கும் நான் என்னென்ன பண்ணினேன் அப்படிங்கிறத ஒரே வீடியோவில் சம்மரைஸ் பண்ணி சொல்கிறேன். பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கணும். சில பேருக்கு வந்து ரொம்ப ஈஸியாக எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஷார்ட்ஸில் உண்டான விஷயத்தை போய் பார்த்தீங்கன்னா தோள்பட்டை தனியாக இருக்கும், எல்போ தனியாக இருக்கும், முழங்கை தனியாக இருக்கும், அதுக்கப்புறம் ரிஸ்ட் தனியாக இருக்கும், ஃபிங்கர் தனியாக இருக்கும். ஸோ ஓவரால் சொல்லும்போது என்னன்னா எல்லாரும் ஒரே வீடியோவில் பார்த்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி இப்போ எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ அந்த சைடு வந்து நம்ம வச்சு பார்த்தா தெரியும் ஷோல்டர் சப்ளிகேஷன் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கணும், ஸ்பாஸ்டிசிட்டி இருக்கா இல்லையான்னு பார்க்கணும், அதுக்கப்புறமேல ஃபிளாசிடா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்தாப்புல எக்ஸசைஸ் மாறுபடும். அதுக்கு இதுக்கு உண்டான ஒரு லாங் வீடியோஸ்ல அதை பற்றி சொல்லியிருக்கேன். இப்போ டைரெக்டாக எக்ஸசைஸில் போயிடலாம். இவங்களுக்கு ஷோல்டர் சப்ளிகேஷன் மைல்டாக இருக்குது. இப்போ ஸ்ட்ரோக் வந்து ஒரு 3 வருஷம் ஆச்சு. இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத சொன்னோம்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும். இவங்களுக்கும் வந்து ஸ்பாஸ்டிசிட்டி இருக்குது. ஸ்பாஸ்டிசிட்டி இருக்கும்போது எக்ஸசைஸ், அந்த வெயிட் பேரிங்கு, ஸ்ட்ரெச்சிங்கு இதெல்லாம் பண்ணி தான் நம்ம ஒரு பேஷண்ட்டை ரெக்கவரி பண்ணுறோங்கிறது கொடுத்தோம் அப்படின்னா பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஸ்ட்ரோக் உண்டானவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வெளியில வராங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா வந்தவங்க என்னாலே வெளியே வர முடியும், திருப்பி என்னால் எல்லா வேலையும் செஞ்சுக்கிற முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் டைரெக்டாக எக்ஸசைஸ் போயிடுவோம். ஃபர்ஸ்ட் தோள்பட்டைக்கான பயிற்சி. தோள்பட்டைக்கான பயிற்சி செய்யும் போது பார்த்தீங்கன்னா தெரபிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு வீக்னஸ் இருக்கு. பார்த்தீங்கன்னா என்னோட லெஃப்ட்ல பார்த்தீங்கன்னா இவங்களோட லெஃப்ட்ல சப்போர்ட் பண்ணி பிடிச்சிட்டேன். பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட லெஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிங்கரு ரிஸ்ட்டு சப்போர்ட் பண்ணி வச்சுருக்கேன். என்னோட ரைட்டு பார்த்தீங்கன்னா இந்த எல்போவில் வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா அப்படி தான் ஈஸியாக இருக்கும், பண்ணுறவங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இப்போ இவங்களை பண்ண சொல்லி சார் மேலே தூக்குங்க சார். ஸோ இவங்களே இவ்வளோ தூரம் எடுத்துட்டாங்க. ஒரு தெரபிஸ்ட்டாக நான் என்ன பண்ணுறேன்னா இதுக்கு மேலே சப்போர்ட் பண்ணி அவங்களால எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு எடுக்கிறேன். ஷோல்டர் சப்ளிகேஷன் மைல்டாக இருக்கிறதுனால இதுக்கு மேலே கொண்டுட்டு போகல, ஸ்பாஸ்டிசிட்டியும் இருக்குது. இதுக்கு மேலே கொண்டுட்டு போயிட்டு அவங்கள நான் கீழே தள்ள சொல்ல போகிறேன். சார் கீழே தள்ளுங்க சார். ஸோ இது மாதிரி பண்ணணும். ஃபஸ்ட்டு சார் மேலே தூக்குங்க சார். ஸோ இவங்க இந்த அளவுக்கு எடுக்கிறாங்க. எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் மேலே சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டுட்டு போயிடுறேன். கொண்டுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கீழே கொண்டுட்டு வரேன். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ், மேலே ரைஸ் பண்ணுறது. சப்ளிகேஷன் இருந்துச்சுன்னா நம்ம சைடில் பண்ணுறது அப்டக்ஷன்லாம் பண்ண மாட்டோம். ஃபஸ்ட்டு எளிமையாக இருக்கிறதுக்காக ஃபார்வர்டாக கொண்டு வரதுக்கு இந்த பயிற்சி. சார் இன்னொரு தடவை மேலே தூக்குங்க சார். மேலே தூக்கும்போது பார்த்தீங்கன்னா ஷோல்டர் கொஞ்சம் ஹை பண்ணாமல் எடுக்கிறாங்க. சப்போர்ட் பண்ணிட்டு மேலே எடுக்க சொல்லணும். ஓகே ரைட். மேலே தூக்கிட்டு அதுக்கப்புறம் கீழே தள்ளுங்க சார்.
Very good. இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கையை மடக்கி வச்சுட்டு கையை பின்னாடி இழுங்க சார். இப்படி பின்னாடி இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப ஸ்பாஸ்டிசிட்டி இருக்குது. ரொம்ப சப்போர்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே சப்போர்ட் பண்ண பின்னாடி இழுங்க சார். இப்போ முன்னாடி தள்ளுங்க. இப்படி முன்னாடி தள்ள சொல்லுங்க. பின்னாடி இழுங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணும்போது இந்த ஷோல்டர் இங்கே இருக்குது, இந்த ஷோல்டர் இங்கே இருக்குது. இந்த மாதிரி போகக்கூடாது. ஸோ இதை வந்து நேராக வச்சுட்டு இப்போ பின்னாடி இழுங்க சார். இப்படி பண்ணும்போது போகும். இது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக நேராக உட்கார வச்சு பண்ண வைக்கணும். இதை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கணும். ஸோ இதான் ரெண்டாவது எக்ஸசைஸ். பின்னாடி இழுத்துட்டு முன்னாடி தள்ளுங்க சார். இப்போவும் பார்த்தீங்கன்னா என்னோட கையோட பொசிஷன் பாருங்க. என்னோட ரைட் ஹேண்டு இந்த எல்போவில் தான் சப்போர்ட் இருக்குது. ஒரு சிலருக்கு சப்லோகேஷன் இருந்துச்சு அப்படின்னா இதை கீழே இறக்கும்போது கீழே இறங்கிரும். அதுக்கு தான் இந்த இடத்துல சப்போர்ட் பண்ணி பிடிச்சிக்கிறோம். சார் பின்னாடி இழுங்க சார், முன்னாடி தள்ளுங்க சார். அதனால தான் ஒவ்வொரு எக்ஸசைஸும் பண்ணும்போது ஒரு பிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனில் தான் பண்ணணும். தனியாக பண்ணிங்கன்னா சிரமமாக இருக்கும். இது வந்து தனியாக பண்ணக்கூடிய விஷயங்கள் கிடையாது. ஒரு பிசியோதெரபிஸ்ட்னா ஒரு 10 பேர், 20 பேர், ஒரு 50, 100 பேர் பார்த்த அனுபவங்கள் இருக்கும். அப்போ வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வராமல் ஈஸியாக பண்ண முடியும். ஒன்றுமே கிடைக்கிறதுக்கு என்ன வழியே இல்லைங்க அப்படிங்கிறவங்க என்னோட வீடியோ பார்த்து ட்ரை பண்ணலாம். இது ரெண்டாவது எக்ஸசைஸ். மூணாவது எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எல்போவில் வந்து மூவ்மெண்ட் வந்து வராமல் இருக்கும். அப்படி வராமல் இருந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி மேலே கொண்டுட்டு போகணும். கொண்டுட்டு போகிறது இந்த மாதிரி ஃபுல் ரேஞ்சுக்கு போயிட்டு சார் முன்னாடி தள்ளுங்க. இப்படி தள்ளும்போது பாருங்க அவங்க நல்லபடியாக தள்ளுறாங்க. இதுவும் அதே மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது பொசிஷன் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல ஸ்பாஸ்டிசிட்டி இருக்கு. கையை வந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க பொசிஷன் இப்போ நான் மாற்றி பிடிச்சிட்டேன். இந்த உள்ளங்கை வந்து அவங்கள ஃபேஸ் பார்க்குற மாதிரி வச்சாச்சு. வச்சுட்டு இதே என்னோட ரைட் ஹேண்ட் பாருங்க, இந்த எல்போவில் சப்போர்ட் பண்ணிட்டேன். சப்போர்ட் பண்ணி வச்சுட்டு சார் கையை மடிங்க சார். பாருங்க அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, இந்த அளவுக்கு வருது. மிச்சத்தை நான் பண்ணி கொண்டுட்டு போகிறேன். கொண்டுட்டு போனதுக்கப்புறம் சார் தள்ளுங்க சார். இப்போ அவங்கள தள்ள சொல்கிறேன், தள்ளுறாங்க. இதுதான் எல்போ மூமெண்ட்ஸ். ஸோ இதை திருப்பி ரிப்பீட் பண்ண வேண்டியதான். மடிங்க சார், நல்லா உள்ளார, இன்னும் கொஞ்சம் உள்ளார, இன்னும் கொஞ்சம் உள்ளார, கீழே தள்ளுங்க. Very good. மடிங்க, நல்லா உள்ளார மடிங்க, மடிங்க, இன்னும் கொஞ்சம் மடிங்க, மடிங்க, கீழே தள்ளுங்க. Very good. இது ரெண்டாவது எக்ஸசைஸ். Very good. இன்னொரு தடவை மடிங்க சார், மடிங்க, மடிங்க. பாருங்க ரொம்ப சிரமப்பட்டு மடிக்கிறாங்க. தள்ளுங்க சார். ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு மடிக்கிறாப்புல இருக்கும். அதே ஒரு 1 மந்த் 2 மந்த்ஸ் போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஈஸியாக ஆரம்பிச்சிடும். இதுதான் எல்போ எக்ஸசைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இங்கே இருக்கிற superior inferior radio ulnar joint, அதாவது வந்து இருக்கு இல்லைன்னு சொல்கிற மூமெண்ட்டு. இங்கே பாருங்க அவ்வளோ ஸ்பாஸ்டிசிட்டி இருக்குது. இந்த ஸ்பாஸ்டிசிட்டியை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி கொடுக்குறோம். பண்ணிட்டு இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளால் பண்ண முடியும். ஒரு சில டைம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப டைட்டாக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதே விஷயத்தையும் பாருங்க, அதே ரைட் ஹேண்டை இங்கே நான் சப்போர்ட் பண்ணி பிடிச்சிட்டேன். பிடிச்சிட்டு சார் உள்ளார திருப்புங்க கையை. பாருங்க அவங்க பண்ணுறாங்க. Very good. வெளியில திருப்புங்க சார். இப்படி திருப்பும்போது கொஞ்சம் பண்ணுறாங்க அவங்க, டைட் பண்ணி ஸ்பாஸ்டிக் ஆகுது. இதில் நான் சப்போர்ட் பண்ணி வெளியில திருப்பி கொடுக்குறேன். திருப்பும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இந்த இடம் வந்து நல்லா திரும்பணும். இப்படி இதில் தான் நிறைய பேத்துக்கு சேலஞ்ச் இருக்கும். இந்த விஷயத்தை நல்லா இப்படி திருப்பணும். உள்ளார திருப்புங்க சார்.
இப்படி வெளியில் திருப்புங்க சார். Very good. உள்ளார திருப்புங்க சார். வெளியில் திருப்புங்க சார். வெளியில் திருப்பாருங்க. இவ்வளோதான் வருது. ஒரு 20% தான் இருக்குது. மிச்சம் 80% நம்ம வெளியில் இப்படி ஃபுல்லாக கொண்டு வரோம். இப்படி வர்ற விஷயத்தை கரெக்டாக பண்ணால் தான் ரிஸ்ட்டு, ஃபிங்கர்ஸ் எல்லாமே வேலை செய்யும். ஆனாலும் இந்த எக்ஸசைஸ் வந்து நிறைய திருப்பி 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 பண்ண வைக்கணும். ஓகேங்களா? அடுத்தது ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பாஸ்டிசிட்டியாக இருக்குது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கையை நல்லா விரலுக்கு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி ரிலீஸ் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெச்சிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இப்படி நல்லா இழுத்து பின்னாடி ஒரு 10 to 15 seconds hold பண்ணிவிட்டு அப்புறம் மேலே விட்டிங்கன்னா பாருங்கள், இப்போ பாருங்கள் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. இதே மாதிரி திருப்பி திருப்பி பண்ணணும் ஃபுல்லாக. இப்போ வெயிட் பியரிங் பார்த்தீங்கன்னா இந்த கையை அப்படியே பின்னாடி கொண்டுட்டு போய் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், என்னோட இது மாறி போயிடுச்சு. என்னோட லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கை பாருங்கள், இங்கே எல்போவில் வச்சுட்டேன். என்னோட ரைட் வந்து வேலை செய்யுது. இந்த இடத்துல வச்சுட்டு ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா இங்கே கொண்டு வந்து 4 விரலும் இப்படி நேராக வைக்கிற மாதிரி வச்சாச்சு. வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இப்போது இவங்களோட விரல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், விரித்து வச்சாச்சு. இதுதான் வந்து நல்ல வெயிட் பேரிங்கு. இந்த வெயிட் பேரிங் பண்ணும்போது இந்த 4 விரலும் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த 5வது கட்டை விரல் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நேராக இருக்காது, இந்த மாதிரி வளைஞ்சு போனாப்புல இருக்கும். நல்லா பண்ண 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 இது நேராக வர ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு இது நல்லா நேராக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர், எல்போ, ரிஸ்ட்டு, ஃபிங்கர்ஸ் இது எல்லாமே ஸ்ட்ரைட் லைனில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். எந்த இடத்துலையும் பெண்டு இல்லாமல் இருக்கணும். ஒருவேளை பெண்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விரித்து கொடுக்கணும். விரித்து கொடுத்துட்டு பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டேஜ் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி வெயிட் பேரிங்கை நல்லா பண்ண வைக்கணும். பண்ணதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதை அப்படியே ட்ராக் பண்ண மாதிரி வெளியில் கொண்டு வரணும். இந்த இடத்துல தெரப்பி சப்போர்ட் பண்ணி பிடிச்சிக்கணும். சார் முன்னாடி இழுங்க, பாருங்க, இப்படி எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி அகைன் இதை மாதிரி திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ண வேண்டியதான். இந்த வெயிட் பேரிங்கை ஸ்ட்ரெச்சிங் இப்படி பண்ணிவிட்டு இந்த ஸ்ட்ரெச்சிங்கை பண்ணதுக்கப்புறம் அடுத்தது ஒரு வெயிட் பேரிங்க்கு போகணும். வெயிட் பேரிங் பாருங்கள், கையை நான் பின்னாடி எல்போவில் சப்போர்ட் பண்ணிட்டேன். எல்போவில் ஏன் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லாட்டி ரொம்ப வளைஞ்சு போயிடும். ஒரு சிலருக்குலாம் நம்ம 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் கழிச்சும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்குலாம் எல்போ இப்படி நேராக இருக்காது, இப்படி நல்லா ஹைப்பர் எக்ஸ்டென்ஷனில் போய் வளைஞ்சிருக்கும். அப்படி வளைஞ்சு இருந்துச்சு அப்படின்னா கை வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி இந்த எல்போவில் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி வச்சுக்கிறோம். இதை பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம், இல்லை முடியலன்னா 1 நிமிஷம் 2 நிமிஷம் இந்த மாதிரி பண்ணிவிட்டு சார் முன்னாடி இழுங்க, இந்த ட்ராக் பண்ணி நல்லா இழுக்க வைக்கணும். இழுக்க வச்சாச்சா அதுக்கப்புறம் அடுத்து இதை பண்ணிவிட்டு நம்ம ரிஸ்ட் மூவ்மெண்ட் பண்ண சொன்னோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா மூவ்மெண்ட் வர ஆரம்பிக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஸோ அடுத்தபடியாக இங்கே பார்த்தீங்கன்னா இதை பண்ணிவிட்டு நல்லா க்ளோஸ்டாக வச்சுட்டு இவங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு, என்னோட ரைட் சைடு பாருங்கள், இங்கே சப்போர்ட் பண்ணி என்னோட செஸ்ட்டோட அப்படி அணைச்சி வச்சுருக்கேன். இப்படி வச்சிருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஷோல்டர் சப்ளிகேஷன் இல்லாமல் ஸ்டெபிலைஸ் பண்ணி நான் இங்கே பிடிச்சிட்டேன் என்னோட இதில். இப்போ இந்த ரிஸ்ட்டை எடுக்க சொன்னோம்னா சப்போர்ட்டிவாக மேலே எடுப்பாங்க கொஞ்சமாக. சார் எடுங்க சார்.
கீழேங்க. எஸ், மேலே எடுங்க சார். பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஸ்பாஸ்டிக்காக போகுது. இப்போ பாருங்கள் சார், மேலே எடுங்க. ஸோ வரமாட்டுது, டீவியேட் ஆகி போகுது. இதை பாருங்கள், ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சிங்கு, நல்ல மூமெண்ட்ஸ் கொடுத்துட்டு திருப்பி எடுக்க சொன்னோம்னா வரும். இதை எத்தனை தடவை ரிப்பீட் பண்ணுறீங்க, எத்தனை தடவை அவங்களுக்கு வந்து ரீஸ்டோர் பண்ண வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து கை வந்து நல்லா ரெக்கவரி ஆகும். இப்போ பாருங்கள், நான் பண்ணி கொடுத்துட்டேன். அதே இதை லென்த்தன் பண்ணி இங்கே பாருங்கள், ஈஸியாக ஃபுல்லாக ஒரு லாங் ஸ்ட்ரெச் பண்ணிடுறேன். எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இப்போ எடுக்க சொன்னோன்னா எடுப்பாங்க. மேலே எடுங்க சார், வெரி குட். இப்போ பாருங்கள், கீழே சார், இன்னும் கொஞ்சம் மேலேங்க. பாருங்கள், லாஸ்ட் டைம் ஒரு தடவை தான் வந்துச்சு, இப்போ ரெண்டு தடவை வருது. இன்னும் கொஞ்சம் மேலே சார், பரவாயில்ல, வெரி குட். ஸோ இதை மாதிரி திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணணும். இதை எத்தனை தடவை நீங்கள் ரிப்பீட் பண்ணுறீங்களோ அத்தனை தடவை நல்லா வர ஆரம்பிக்கும். பண்ண பண்ண இந்த ஏரியாவில் ரொம்ப ஸ்மூத்தாக ஆரம்பிச்சிரும். ஸ்மூத் ஆச்சுன்னா தான் ரிஸ்ட்டு வேலை செய்யும், அதுக்கப்புறம் ஃபிங்கர்ஸ் வேலை செய்யும். இது எல்லாமே வந்து என்னென்னா ஒரு கோர்வே கம்பைண்டாக இருக்கிற விஷயங்கள் எல்லாமே ஒரு வளைவினல் அமைப்பு மாதிரி கையில் இருக்கிற எல்லாமே மூமெண்ட்ஸ் வர்றது. அதை ப்ராப்பராக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெபிலைஸ் பண்ணி கொண்டு வந்தோம்னா ஈஸியாக வந்துடலாம். இங்கே பாருங்கள், அடுத்தபடியாக மூவ்மெண்ட் பார்க்க முடியும். மேலே எடுங்க சார், பாருங்கள், கீழே, மேலே, வெரி குட், மேலே. சார் இது எத்தனை தடவை ஸ்ட்ரெச் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் ஒரு ஃபிசியோதெரபிஸ்டோட ரோலு. திருப்பி திருப்பி ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணி பண்ணோம்னா கண்டிப்பாக வரும். இப்போ ரெஸ்ட் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விரல் வந்து வேலை செய்யணும் அப்படின்னா இதே தான் ஒரு ஸ்ட்ரெச்சிங் பண்ணியாச்சு. ஸ்ட்ரெச்சிங்க்கு அப்புறம் ஒரு வெயிட் பேரிங். இந்த வெயிட் பேரிங் பண்ணும்போது திருப்பி இந்த மாதிரி நல்லா வச்சுக்கணும். இதெல்லாம் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு என் பக்கம் சாயுங்க சார். நல்லா சாஞ்சதுக்கு அப்புறமேலா இந்த மாதிரி ப்ராப்பராக எல்லாமே ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது நல்லா ட்ராக் பண்ணி முன்னாடி இழுங்க சார். இப்படி நல்லா இழுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ஜென்டலாக ஸ்ட்ரெச் பண்ணி கொடுக்கணும். பண்ணி கொடுத்தோம்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இப்போ ஒவ்வொரு விரலும். அதுக்கப்புறமேலா இவங்களை நல்லா உட்கார வச்சுட்டு இந்த மாதிரி இந்த கையோட பகுதியை மேலே பார்த்த மாதிரி வச்சுட்டு நல்லா கட்டை விரலில் ஒரு சப்போர்ட்டு, இங்கே ஒரு சப்போர்ட் பண்ணிவிட்டு சார் கையை மடிங்க, விரிங்க, கையை மடிங்க, விரிங்க, மடிங்க, விரிங்க. Okay, very good. So இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 தடவை வருது. இதை நம்ம திருப்பி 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 பண்ணணும். திருப்பி திருப்பி பண்ணி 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 மூளையில் ஸ்டோர் பண்ண வைக்கணும். ஸ்டோர் பண்ணுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபங்க்ஷனல் மூமெண்ட்டு ஒன்று ஒன்றா கொடுத்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கை விரல் இதெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்கணும். மெனக்கட்டு செய்யணும். அந்த பார்த்தீங்கன்னா 10 தடவை பண்ணிட்டு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம் அப்படின்னா நிறைய பேருக்கு கை வராமல் போகிறதுக்கான காரணம் அதுதான். திருப்பி ரிப்பீட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்டரில் ஒருத்தருக்கு பண்ணோம்னா நானே பாருங்கள் இப்போ இத்தனை தடவை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இதை பண்ணி இவ்வளவும் முயற்சி பண்ணி பண்ணணும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்ட் ஆகுது பாருங்கள். இப்போது அதே விரல் பாருங்கள், திருப்பியும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வச்சோம்னா சார் மடிங்க, விரிங்க, Very good. மடிங்க, விரிங்க. ரொம்ப ரொம்ப இது பண்ணாதீங்க சார். ஓகே. இதை வந்து ரிப்பீட் பண்ணணும். ரிப்பீட் பண்ணோம்னா இந்த மாதிரி நல்லா ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வெயிட் பேரிங் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டக்குன்னு என்னால் ஈஸியாக வச்சிட முடியும். இங்கே பாருங்கள், இப்போ நான் திருப்பின அடுத்த செகண்டில் திருப்பி அவங்கள வந்து நேராக அப்படி வச்சிட முடியும். Very good. இந்த மாதிரி ஒரு வெயிட் பேரிங் திருப்பிடியும் பண்ணிட்டு முன்னாடி இழுங்க சார். இப்போ விரல் வச்சிட்டோம். இதே இந்த பொசிஷனில் வச்சு சார் விரல் மடிங்க, விரிங்க. பாருங்க, மடியுது, ஆனால் விரிகிறது வந்து இதாக மாட்டுது. ஆனால் அந்த பொசிஷனில் வச்சு பண்ணால் விரிய ஆரம்பிக்கும். அப்படி ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணால் தான் அதுக்கப்புறம் இந்த பக்கம் வர முடியும். ஸோ இதை பற்றி தான் நான் ஷார்ட்ஸில் அத்தனை விஷயங்களையும் சொல்லியிருக்கேன். அடுத்த ஒரு வீடியோவில் இந்த விரல் விரிகிறதுக்கு அதுக்கு அடுத்து எப்படி போகணும், எப்படி அதை கொண்டுட்டு போனால் அடுத்த லெவல் போக போகுது அப்படிங்கிறத ஒவ்வொருத்தங்களையும் ஒவ்வொரு யாருக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கோ அவங்க மூலியமாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.